السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك إلى آخر الآية. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. رواه البخاري أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சோடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். புனிதமிகு ரமலானை அடைவதற்கு இன்னும் சில காலங்களே நம்மிடத்தில் இருக்கின்றது. அந்த ரமலானை அடைந்து நல்ல நல்ல அமல்களை செய்வதற்கு எல்லாம் வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக என்ற அழகிய துவாக்களோடு இன்றைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய தலைப்பாக நாம் பார்ப்பது சிறந்த பாதுகாவலன் யார் என்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கின்றோம். இந்த பாதுகாப்பு என்பது, ஹிஃபாசத் என்பது, அது இறைவன் மாத்திரம்தான் நிரந்தரமான பாதுகாப்பு. சிறந்த பாதுகாப்பு என்றால் அது இறைவன் மாத்திரம்தான். பாதுகாப்பு நம்மை ஹிஃபாசத் என்பது இரண்டு வகைகள் படும். இரண்டு வகையான பாதுகாப்புகள் நமக்கு கிடைக்கின்றது. ஒன்று சிறிது காலம், கொஞ்ச காலம் கிடைக்கக்கூடிய பாதுகாப்புகள். இரண்டாவது நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய பாதுகாப்பு. ஒன்று டெம்பரரியா கொஞ்ச காலங்கள் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஒரு பணங்கள் இருக்கின்றது, பதவிகள் இருக்கின்றது, வீடு இருக்கின்றது, இவைகள் எல்லாமே ஒரு சொற்ப காலங்கள் வரைக்கும் தான் நமக்கு பாதுகாப்பு. அதற்கு பிறகு அதனுடைய பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும். ஆனால் இறைவனிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பாதுகாப்பு என்பது அது எந்த காலத்திலும் அது அழியாத ஒன்று. நம்முடைய வாழ்க்கையில எந்த விதமான சோதனைகளும் நோய்களும் பிரச்சனைகளும் வராமல் இருக்க வேண்டுமா? இறைவனிடத்திலே நாம் அதிக அதிகமாக கேட்க வேண்டும். யா அல்லாஹ், என்னை எல்லாவற்றை விட்டும் பாதுகாரு, எல்லா தீமைகளை விட்டு பாதுகாரு, எல்லா விதமான நோய்களை விட்டும் வறுமைகளை விட்டும் எங்களையும் எங்களுடைய சமுதாயத்தையும் பாதுகாரு என்று நாம் இறைவனிடத்திலே கேட்க வேண்டும். ஏன்? இறைவன் நினைத்தால் மட்டும்தான், இறைவனுடைய பாதுகாப்பு மட்டும்தான் நமக்கு எப்பொழுதும் நிரந்தரமானது. வேற மனிதர்களிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பாதுகாப்பு கூட அது நிரந்தரமானது கிடையாது, அது முழுமையானது கிடையாது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டு வாசல்ல 4 சஹாபாக்கள் நின்னாங்களாம். ஏன்னா அப்போ மக்கத்து காஃபிர்கள் எல்லாம் ரொம்ப வெறி கொண்டு அடைந்திருந்தார். எப்போ அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அழிக்க முடியும், அவங்கள கொலை செய்ய முடியும் என்று ஒரு சான்ஸ் கிடைக்காத எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த சமயம் அது. அந்த சமயத்துல சஹாபாக்கள் எல்லாம், சரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நம்ம பாடி கார்டா இருப்போம், நம்ம அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஹாசினாக பாதுகாவலர்களாக 4 பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருந்தாங்க. உடனே அல்லாஹ் தஆலா இறை வசனம் இறக்கி விட்டான். யா அய்யுஹர் ரசூலு, அல்லாஹ்வுடைய தூதரே, பல்லிக் மா அன்ஸல, பல்லிக் மா அன்ஸல இலைக்க மின் ரப்பிக்க, உங்களுடைய இரட்சகன் இறக்கி வைத்ததை நீங்கள் மக்களுக்கு சேருங்கள். உங்கள் இரட்சகன் சொல்லியிருக்கின்றானா, ஏகத்துவ கொள்கைகளை மக்களுக்கு சேருங்கள். வயில்லம் தஃபால், நீங்கள் அப்படி செய்யவில்லை என்றால் ஃபமா பல்லகத ரிசாலத்தஹு, உங்களுடைய தூதுத்துவத்தை நீங்கள் சரியான முறையிலே சேர்க்கவில்லை என்று பொருள். உங்களுடைய தூதுத்துவ வேலையை நீங்கள் சரியான முறையிலே செய்யவில்லை என்று பொருள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கின்றான், வல்லாஹு யாசிமுக மினன்னாஸ், மக்களுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் உங்களுடைய ஏகத்துவ கொள்கையை நீங்கள் மக்களிடத்திலே பகிரங்கமாக சொல்லுங்கள், நீங்கள் உங்களுடைய தூதுத்துவத்திலே குறைபாடு செய்தீர்கள் என்றால் அது சரியல்ல என்று சொல்லிவிட்டு, வல்லாஹு யாசிமுக மினன்னாஸ், மக்களுடைய தீங்கிலிருந்து நாம் உம்மை பாதுகாப்போம். அல்லாஹ்தான் உங்களை பாதுகாக்கின்றான். மக்களிடத்துல நீங்க சொல்லுறீங்க அல்லாஹ் வணங்குங்கன்னு என்று சொல்லுறீங்க, அதனால அவங்க ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு பயப்படுறீங்களா? வாசல்ல ஒரு 4 பேர் நிறுத்தி வைத்த உடனே நம்ம பாதுகாப்பா இருக்கிறோம்னு உணர்றீங்களா? இல்லை. வல்லாஹு யாசிமுக, அல்லாஹ் உங்களை பாதுகாக்கின்றான்.
அப்போ பாதுகாப்பு என்பது அது அல்லாஹ் கொடுப்பது. நம்ம வீட்டுல எல்லாம் இருக்கிறாங்க, நம்ம பாடி கார்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க இருக்கிறாங்க, இவங்க இருக்கிறாங்க, கிடையவே கிடையாது. அல்லாஹ் இருக்கின்றான். இந்த குர்ஆன் ஆயத்தினுடைய தஃசீர்ல ஒரு அழகான ஒரு நிகழ்வை பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு போரை முடித்து விட்டு வருவாங்க. சஹீஹுல் புகாரியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு போரை முடித்து விட்டு வராங்க. அப்படி வரும்போது ரொம்ப களைப்பாக இருக்கிறது, ரொம்ப டயர்டா இருக்கிறாங்க. ஒரு மரத்துக்கு கீழே எல்லாம் நம்ம என்ன செய்வோம், ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு முடிவு செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மரத்துக்கு கீழே இருக்கிறாங்க. மற்ற சஹாபாக்கள் எல்லாம் ஒவ்வொரு மரத்துக்கு கீழே இருக்கிறாங்க. அப்போ ஒரு காஃபிர் ஒருத்தர் வந்தார். காஃபிர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாள்களை எல்லாம் தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் மரத்துக்கு மேல தொங்க விட்டுருந்தாங்க. அந்த இறை மறுப்பாளர் பொறுமையாக வந்து அந்த வாளை உருவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல இப்படி வாளை காட்டி நின்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்துட்டு கேட்டாங்க, என்னப்பா யார் இவருன்னு தெரியாம ரொம்ப திகைச்சு போயிட்டாங்க. தூங்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு பாக்குறாங்க வாளோட இவர் நிக்கிறார். உடனே அந்த காஃபிர் சொன்னாரு, மை யம்னஉக மின்னி, என்னிடத்திலிருந்து யார் உங்களை பாதுகாக்க முடியும்? உங்களுடைய சஹாபாக்கள் எல்லாம் தூரத்துல இருக்கிறாங்க, நீங்களும் நானும் மட்டும்தான் இருக்கிறோம். என்னை விட்டு உங்களை பாதுகாப்பவன் யார் என்று கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ், அல்லாஹ் என்னை பாதுகாப்பான்னு சொன்னோடனே அந்த இறை மறுப்பாளருடைய கைகள் எல்லாம் நடுநடுங்கி அவருடைய அந்த ஆயுதம் கீழே போட்டுட்டார். அந்த ஆயுதத்தை அவர் கீழே போட்டுட்டார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எடுத்து மையம்னோக்க மின்னி என்று கேட்டாங்க. உன்னிடத்திலிருந்து என்னிடத்திலிருந்து உன்னை பாதுகாப்பவன் யார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஆயுதத்தை எடுத்து கேட்கும் போது அவர் சொன்னாராம், எனக்கு யாருமே இல்லை, உங்களுக்கு அல்லாஹ் இருக்கிறான், நீங்க அல்லான்னு சொன்னீங்க, எனக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை என்று அந்த மனிதர் சொன்னார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனையோ சந்தர்ப்பங்களிலே எவ்வளவோ விஷயங்களிலே இறைவன் தான் நிரந்தரமான பாதுகாவலனாக இருக்கின்றான். அது மட்டுமல்ல, எல்லா நபிமார்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் இறைவன் மாத்திரமே பாதுகாப்பு அளிக்கின்றான். அதனால இறைவனிடத்துல நம்முடைய பாதுகாப்பை நாம் கேட்க வேண்டும். அழகழகான துவாக்கள் எவ்வளவோ எல்லா விதமான தீங்குகளை விட்டும் பாதுகாக்கக்கூடிய எவ்வளவோ துவாக்கள் இருக்கின்றது. அந்த துவாக்களை எல்லாம் நாம் ஓதுவதை நாம் வளமையாக்கிக் கொள்ள வேண்டும். அதை டெய்லிக்கும் நாம் ஓத வேண்டும். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சஹாபியை பார்க்கறாங்க. அவருடைய கண்ணு ரொம்ப சகப்பா இருக்குது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, என்ன கண்ணு ரொம்ப சகப்பா இருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்ட உடனே அந்த மனிதர் சொன்னாரு, இல்லை நாயகமே, நான் இரவுல சரியா தூங்கலை, நைட் நான் நல்ல முறையில் ரெஸ்ட் எடுக்கலை, அதான் கண்ணு சவந்து இருக்குது அப்படின்னு சொன்னார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, ஏன் தூங்கலை, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டோன்னே அவர் சொன்னார், இல்லை நைட் என்ன ஒரு தேள் வந்து கடிச்சிருச்சு, ஒரு விஷஜந்து வந்து என்னை தீண்டிடுச்சு என்று சொன்னோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு துவாவை சொல்லித் தராங்க. இந்த துவாவை நீங்கள் காலையில் 3 தடவை மாலையில் 3 தடவை ஓதுங்கள், எந்த விதமான விஷ ஜந்துக்களும் உங்களை தீண்டாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அது என்ன துவா? அது அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக் பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மாஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம் என்ற இந்த துவாவை காலையில் 3 தடவை மாலையில் 3 தடவை ஓதுங்கள், எல்லா விதமான ஜீவராசிகள் விஷ ஜந்துக்களை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும் என்று சொன்னாங்க. அப்போ இது மாதிரியான எவ்வளவோ துவாக்கள் இருக்கிறது, அவைகளெல்லாம் நாம் ஓதுவதற்கு நாம் நேரங்களை ஒதுக்க வேண்டும். இதற்காகவும் நாம் நேரங்களை ஒதுக்கின்றோமே, அது வேலை செய்யறதுக்காக இந்த வேலை செய்யறதுக்கு சில பேர்லாம் பிடிச்ச ப்ரோக்ராமை பார்க்கறதுக்குன்னே ஒரு நேரம் ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த ப்ரோக்ராம் இந்த டைம்ல தான் வரும் அப்படின்னு சொல்லி அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்குறாங்க. அப்ப அதுக்கெல்லாம் டைம் ஒதுக்கும் பொழுது இதை மாதிரியான பாதுகாப்பை நமக்கு தரக்கூடிய, இறைவனிடத்திலே பாதுகாப்பை பெற்று தரக்கூடிய துவாக்களை ஓதுவதற்கு நாம் சிறிது நேரம் ஒதுக்க வேண்டாமா? அந்த அளவிற்கு நாம் அசத்தை செய்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? சரி, எனவே நாம் நல்ல முறையிலே இருக்க வேண்டும் என்றால், பாதுகாப்பான முறையிலே நாம் வாழ வேண்டும் என்றால் அது இறைவனிடத்திலே மாத்திரம்தான் இருக்கின்றது. எனவே அழகழகான துவாக்களை ஓதுங்கள், இறைவனிடத்திலே பாதுகாப்பை தேடுங்கள். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம் எல்லோரையும் எல்லா விதமான நோய்களை விட்டும் பாதுகாப்பானாக, வறுமைகள் இன்னும் எல்லா விதமான பலா முசீபத்துகளை விட்டும் பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகள் இன்னும் கஷ்டங்களை விட்டு பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.